மனிதர்களுக்கு மனிதர்கள் தான் எதிரியாக இருக்கணும். மனிதர்களை நம்ம எதிரியாக பார்க்கணும், விடக்கூடாது. மனிதர்களை வந்து நேசிக்க, அதாவது மனிதர்களை நம்ம எதிரியாக பார்க்கணும். எப்படின்னா, தப்பு பண்ணேன்னு வச்சுக்கோ, உனக்கு நான் எதிரியாக மாறிடுவேன். யாராவது குற்றங்கள், அதாவது தப்புங்கிற சரி தப்புங்கிறது இயற்கையானது, குற்றம் தான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ மனிதர்களுக்கு நாம் எங்கே எதிரியாக இருக்கணும் தெரியுமா? அவங்க செய்கிற செயல்களை பொறுத்து தான். குற்றம் செய்தால் உனக்கு நான் எதிரியாக இருப்பேன், உடந்தையாக இருக்க மாட்டேன். நீ திருடினாலோ அல்லது தப்பான காரியத்தில் ஈடுபட்டாலோ உனக்கு நான் எதிரியாக மாறிடுவேன். அந்த மாதிரி இருக்கணும் மனிதர்கள். உறவுமுறைக்கு அடிமையாகி நீ என்ன பண்ணாலும் நான் உனக்கு வந்து உடந்தையாக இருப்பேன்ப்பா அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீ குற்றம் செஞ்சேன்னா நான் உனக்கு எதிரியாக மாறிடுவேன். அப்போ மனிதர்கள் மேலே நமக்கு ஒரு கோபம் இருக்கணும், ஒரு குறுகுறுன்னு பார்க்கணும், கோபமாக பார்க்கணும். இவன் ஏதாவது குற்றம் செய்கிறாரா, குற்றம் செஞ்சாச்சுன்னா போட்டுருது, இப்போ அவ்வளோதான், பிடிச்சி தூக்கிடணும். அந்த மாதிரி மனிதர்களுக்கு மனிதர்கள் எதிரியாக இருக்க வேண்டும். அந்த விஷயத்தில் நீ குற்றம் செய்யாமல் இரு, அது வரைக்கும் நான் உனக்கு அன்பாக இருப்பேன். ஏதாவது தப்பு, குற்றங்கள் ஏதாவது குற்றங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. தப்பு சரி தப்புங்கிறது அது இங்கே இருக்கும், சரி தப்புங்கிறது இருக்கும். ஆனால் குற்றங்களை வந்து நம்ம மனித வாழ்விலிருந்தே நீக்கி விடலாம். குற்றங்களை நம்ம புரிஞ்சிக்க கூடாது. குற்றவாளிகளின் உணர்வுகளையும் அந்த குற்றங்கள் செய்வதற்கான காரணங்களையும் நம்ம புரிஞ்சிக்க கூடாது. தப்புங்கிறது இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து தவறான உடலுறவு, திருமணம் தாண்டிய உடலுறவு, திருமணம் தாண்டிய தொடர்புகள், தவறான உடலுறவு, இதெல்லாம் வந்து தப்பு. இது வந்து குற்றம் கிடையாது. இது மனிதனை இருக்கிற வரைக்கும் இருக்கும், இந்த உலகத்தில் இருக்கும். ஆனால் கற்பழிப்பு, ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாமல் அந்த பெண்ணை பலவந்தப்படுத்துவது, பலாத்காரம், இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத குற்றம். அப்போ இந்த மாதிரி குற்றங்களை செஞ்சாச்சுன்னா மனிதர்கள் அவர்களுக்கு எதிரி, அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக மாறிவிட வேண்டும். தப்புங்கிறது வந்து இப்போ கள்ள தொடர்பு, அதுக்கு ஏற்ற ஒரு தண்டனை கொடுக்கணும். அதுக்காக தண்டனை தப்புக்கும் தண்டனை இருக்குல்ல, அதனால தான் அது தப்புன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த தண்டனை என்பது மோசமாக இருக்கக்கூடாது. அதற்கு தகுந்த அது, ஏன்னா அது வந்து தவிர்க்கவே முடியாது. அது இந்த மனித இனத்தில் முற்றிலும் நீக்கிவிட முடியாது. தவறான உடல் உறவுகள், ஏன்னா விருப்பத்தோடு தான், ரெண்டு பேரும் விருப்பத்தோடு தான் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம வந்து குற்றம்னு சொல்ல முடியாது. அது இந்த மனித வாழ்வில் இனிமேல் நடக்காதுன்னு சொல்ல முடியாது. அப்போ அது போன்ற தவறுகள் செய்யும்போது அப்போ அதற்கு ஒரு குறைவான தண்டனை தான் கொடுக்கணும். ஆனால் குற்றங்கள் என்பது இந்த மனித வாழ்விலே இருக்கக்கூடாது. பாலியல் பலாத்காரங்கள், அப்புறம் வந்து கற்பழிப்பு, அப்புறம் கொலை, இது போன்ற சம்பவங்கள்லாம் வந்து இங்கே நடக்கவே கூடாது. குற்றங்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி இருக்கும்போது அதுக்கு அதை யாராவது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மனிதர்கள் எதிரியாக மாறிவிட வேண்டும். அப்போ நாம் வந்து மனிதர்களை வந்து ஒரு அளவுக்குள்ளே தான், நீ இதுக்குள்ளே இருந்தால் உன்னை நேசிப்பேன்ப்பா, இந்த பார்டரை தாண்டினேன்னு வச்சுக்கேன், குற்றங்கள் மட்டும் நீ செஞ்சேன்னா உன்னை நான் விட மாட்டோம், எச்சரிக்கையாக இருந்துக்கோ. உங்களுக்கு நான் அப்போ மனிதர்களுக்கு மனிதர்களை நம்ம வந்து நேசிக்கிறதே சும்மா ஒரு ஒரு நாடகம், அல்லது நீ நல்லா இருக்கிற வரைக்கும் நேசிப்பேன். தப்பு பண்ணிட்டேன்னா இப்போ நானே தப்பு பண்ணால் இந்த மனிதர்கள் எனக்கு எதிராக மாறிடுவாங்க.
நான் குற்றம் செய்தால் இந்த மனிதர்கள் எனக்கு எதிராக மாறிடுவாங்க. அதுபோல் தான் அப்போ நான் மட்டும் சும்மா விடுவேனா? ஏன்பா நான் ஒரு குற்றம் பண்ணால் நீங்களாம் எதிராக மாறுறீங்களா? அப்போ எவனா குற்றம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எதிராக மாறுறேன். அப்போ நான் இன்றைக்கி மனிதர்கள் வந்து இந்த அச்சுறுத்தல் தான் இன்றைக்கி மனிதர்கள் நல்லவராக இருக்காங்க, நல்ல செயல்களை செய்யணும் அப்படிங்கிற காரணமாக இருக்குது. மனிதர்கள் நல்ல செயல்களை செய்கிறதுக்கு எது காரணமாக இருக்குது? இந்த அச்சுறுத்தல் தான். குற்றம் செய்தால் மனிதர்கள் எதிராக மாறிவிடுவார்கள், நமக்கு எதிரானவர்களாக மாறிவிடுவார்கள் அப்படிங்கிற அந்த அச்சுறுத்தல் தான் இன்றைக்கி மனிதர்கள் நல்லவர்களாக, நல்ல பண்புடையவர்களாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ அந்த அச்சுறுத்தல் நமக்கு நல்லது. அப்போ குற்றம் செய்தால் அதற்கு எதிராக மாறிவிட வேண்டும். அப்போ அந்த நிலைப்பாடு தான் இன்றைக்கி மனிதர்கள் நல்லவர்களாக மாற வேண்டும், நற்பண்புடையவர்களாக இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படிங்கும்போது அந்த அந்த குற்றங்கள் செய்கிற மனிதர்களுக்கு நாம் எதிரியாக இருப்பது என்கிற அந்த கோட்பாடு என்பது மிகவும் வரவேற்க தகுந்த ஒரு கோட்பாடு. இப்போ நானே வந்து தப்பு பண்ண, நானே ஒரு குற்றம் பண்ணால் இந்த உலகம் எனக்கு எதிராக மாறிடும். நான் ஒரு கொலை பண்ணால் என்னை பிடிச்சி தூக்கில் போட்டுரும், என் தூக்கில் போட்டுரும் நான் ஒரு குற்றம் செய்தால். அப்படி இருக்கும்போது நானும் என்ன பண்ணுவேன், இந்த உலகத்தில் யாராவது பண்ணாங்கன்னா நானும் அதுக்கு எதிராக மாறிடுவேன். ஏன்னா எனக்கும் அதானே நீதி, உனக்கும் அப்போ அது உனக்கும் அதான் நீதி அப்படிங்கிற அந்த புரிதலோடு இருந்துக்கணும். ஆமாம்.